சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் சுதா அண்ணாமலை வீட்டுக்கு வந்து ரொம்ப சத்தம் போடுறாங்க. ரவி கிட்ட கேட்குறாங்க, உன்னை நம்பி தானே என் பொண்ணு வந்தா, அவளுக்கு நீ இப்படி அநியாயம் பண்ணுறியே அப்படிங்கிற மாதிரி. யாருக்குமே புரியலை அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சம்மந்தி வாங்க அப்படிங்கிற மாதிரி வராங்க. உங்களை நம்பி தானே என் பொண்ணை அமுச்சு விட்டேன், நல்லா பார்த்துக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் அவங்கள மாடியில் படுக்க வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொல்ல வர்றதை கூட கேட்காம அவங்களா பேசிகிட்டே இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக முத்து வராரு. இங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ முத்துவையும் சேர்ந்து திட்டுறாங்க. உங்கள் அப்பாவுக்கு என் பொண்ணுக்கு ஒரு ரூம்பு கூட கொடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யார் சொல்ல வர்றதும் கேட்காம அவங்களா பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு ரூம் தான் இருக்குன்னா அதுக்கேற்ற குழந்தை பெற்றுக்கிட வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை தப்பு தப்பாக பேசின உடனே முத்துக்கு கோவம் வந்து திட்டுறாங்க. உங்கள் வீட்டில் தான் பத்து ரூம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் பத்து பிள்ளை பெக்க வேண்டியதானே, எதுக்கு ஒரு குழந்தையோட நிப்பாட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. டேய் வாயை மூடுடா அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, எதுக்கு தான் அவரை நிப்பாட்டுறீங்க, அவங்க பேசுனது தப்பு தானே, அவங்கள அவங்க மாமாவை பற்றி இப்படி பேசியிருக்க கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி. அப்போ கரெக்டாக அண்ணாமலை வராங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல, அவளை என் பொண்ணு தங்குறதுக்கு இங்கே ஒரு ரூம் கூட இல்லையா, அவளை மாடியில் படிக்க வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நாங்கள் எங்கள் ரூம்பு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏம்மா நான் பேசுகிறத முழுக்க முழுசாக கேட்காம ஏம்மா இங்கே வந்து இப்படி சத்தம் போடுற, மாமாவும் அத்தையும் எனக்கு ரூம் தந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதா வந்து அமைதியாயிடுறாங்க. இப்போ பேசுங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. அப்போ முத்து வந்து கையை நீட்டி பேசுகிறாரு. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இப்படிலாம் பேசக்கூடாதுடா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைப்பா அவங்க உன்னை பற்றி என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நீ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முத்து நான் எதுவுமே தப்பாக பேசலப்பா, என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் முத்து அவங்க ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனால் எங்கள் அப்பா அந்த லேடிக்கிட்ட என்ன மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க, ஆனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணால் நீ எனக்கு தானடா சப்போர்ட் பண்ணணும், ஆனால் நீ வந்து என்ன மன்னிப்பு கேட்க வைப்பியா அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் இல்லை மச்சான் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ன தப்பாக பார்க்குறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. காரில் பேசிக்கிட்டே வராங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.